வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் 111வது அதிகாரமான புணர்ச்சி மகிழ்தல் என்ற தலைப்பில் உள்ள குறள்களுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். புணர்ச்சி மகிழ்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள முதல் குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல். குறள் 1101. கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்தொடி கண்ணேயுள. கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்தொடி கண்ணே உள. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். கண்டும் கேட்டும் உண்டும் முகர்ந்தும் உற்றும் அறிகின்ற ஐந்து புலன்களாகிய இன்பங்களும் ஒளி பொருந்திய வளையல் அணிந்த இவளிடத்தில் உள்ளன. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். ஞானேந்திரிய கருவிகளான மெய், வாய், மூக்கு, கண், செவி ஆகிய ஐம்புலன்களும் முறையே தொடுதல், சுவைத்தல், நுகர்தல், பார்த்தல், கேட்டல் ஆகிய ஐந்தொழிலையும் புரிகின்றன. இவை அனைத்தும் ஒன்று கூடும் இடம் நம் புருவ மத்தியாகும். இரு கண்களையும் மேலேற்றி புருவத்திடையே கவனம் செலுத்தும் போது இந்த புலன்கள் ஐந்தும் நம் வசப்படும். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். ஞானேந்திரிய கருவிகளான மெய், வாய், மூக்கு, கண், செவி ஆகிய ஐம்புலன்களும் முறையே தொடுதல், சுவைத்தல், நுகர்தல், பார்த்தல், கேட்டல் ஆகிய ஐந்தொழிலையும் புரிகின்றன. இவை அனைத்தும் ஒன்று கூடும் இடம் நம் புருவ மத்தியாகும். இரு கண்களையும் மேலேற்றி புருவத்திடையே கவனம் செலுத்தும் போது இந்த புலன்கள் ஐந்தும் நம் வசப்படும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.